அமெரிக்காவின் 50% வரி உயர்வை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம் மாபெரும் வெற்றி பெற்றதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி ஆதரித்த டொனால்டு ட்ரம்ப் விதித்த வரியால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் பல மாநில தொழிலாளர்களுக்கும் வாழ்வளிக்கும் டாலர் சிட்டி திருப்பூர் தவிப்பதாகவும், குஜராத்தில் உள்ள எண்ணெய் நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் ரஷ்ய கச்சா எண்ணெய் கிடைப்பதற்காக எங்கள் ஏற்றுமதியாளர்களை பரிதவிக்க விடுவது நியாயமா என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு கண்டு விஸ்வகுரு எனும் தங்கள் பட்டப்பெயருக்கு நியாயம் செய்யுங்கள் என கூறிய முதல்வர் ஸ்டாலின், ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்து உணர்வுகளை பதிவு செய்த அனைவருக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிராவில் மராத்தா சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு கோரிக்கையை அம்மாநில அரசு ஏற்றுக்கொண்டதை அடுத்து 5 நாட்களாக தொடர்ந்த தனது உண்ணாவிரத போராட்டத்தை சமூக ஆர்வலர் மனோஜ் ஜாரங்கே முடித்துக் கொண்டார். இவருக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான மக்கள் சாலைகளில் திரண்டதால் மும்பையில் ஆசாத் மைதானத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் மனோஜ் ஜாரங்கே முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்று குழு அமைத்து மகாராஷ்டிர அரசு அரசாணையை வெளியிட்டதை அடுத்து பழச்சாற்றை அருந்தி தனது உண்ணாவிரதத்தை அவர் முடித்துக் கொண்டார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.